நிலவே, உன்னை கண்டபின்தான் இறக்கை முளைத்த மனதுக்குள் மெய் மறந்த தருணங்கள் வலி மறந்த நிமிடங்களென பரவி கிடக்கிறது காலம். அட நிலவே, உன்னை கண்டபின்தான் இறக்கை முளைத்த என் மனதுக்குள் மெய் மறந்த தருணங்களும் வலி மறந்த நிமிடங்களும் என பரவி கிடக்கிறது இந்த காலம். ஊமையனின் குரலோசை கேட்கிறதா உனக்கு? ஊன்றுகோல் தேடியே உன்னிடத்தில் கேட்கிறேன், கிடைக்காதா எனக்கு? அட இந்த ஊமையனின் குரலோசை கேட்கிறதா உனக்கு? ஊன்றுகோல் தேடியே உன்னிடத்தில் கேட்கிறேன், கிடைக்காதா எனக்கு? நீ இல்லா நாட்களில் விழியிழந்த குருடனாய் வழி தொலைத்த உணர்வதில் வாடிக் கிடக்கு நெஞ்சுக்குள் தீ மூட்டும் கவலையே. அட நீ இல்லா நாட்களில் விழியிழந்த குருடனாய் வழி தொலைந்த உணர்வதில் வாடிக் கிடக்கும் என் நெஞ்சுக்குள் தீயை மூட்டும் அந்த கவலையே. நீலவானம் போலவே நீண்ட இந்த வாழ்க்கையில் ஒளி கொடுக்கும் காலமே மகிழ்ச்சி பொங்க நிற்குது, மனதோ உன்னை தேடுது. அட அந்த நீலவானம் போலவே நீண்ட இந்த வாழ்க்கையில் ஒளி கொடுக்கும் காலமே மகிழ்ச்சி பொங்க நிற்குது, என் மனமோ உன்னை தேடுது. ஆறு போட்ட சாபத்தால் ஓடி ஒளித்து கொள்கிறாய், வாட்டி வைக்கும் மனதுக்குள் வார்த்தை ஏதுமின்றியே உன்னை காண துடிக்கிறேன். அட ஆறு போட்ட சாபத்தால் நீ ஓடி ஒளித்து கொள்கிறாய், வாட்டி வதைக்கும் மனதுக்குள் வார்த்தை ஏதுமின்றியே உன்னை காண துடிக்கிறேன். வளர்ந்து வரும் நேரமே வானம் பார்த்து நிற்கிறேன், உன்னை கண்டு ரசிக்கவே உயிரை கையில் பிடிக்கிறேன். அட நீ வளர்ந்து வரும் நேரமே வானம் பார்த்து நிற்கிறேன், உன்னை கண்டு ரசிக்கவே என் உயிரை கையில் பிடிக்கிறேன். உனக்கும் எனக்கும் இடையிலே தூரம் எதுக்கு நீண்டது? நெருங்கி வரும் காலத்தை கணித்து கூற மாட்டியா? கடவுள் தந்த வரமதாய் நித்தம் காட்சி தருவியா? உனக்கு என்னை தொலைத்ததால் வட்டமான நெஞ்சுக்குள் வாழும் உயிரில் பாதியாய் வந்து சேர துடிக்கிறேன். அட உனக்குள் என்னை தொலைத்ததால் வட்டமான உன் நெஞ்சுக்குள் வாழும் உயிரில் பாதியாய் வந்து சேர துடிக்கிறேன். அம்மா தந்த சோற்றிலும் பாட்டி சுட்ட வடையிலும் நட்பு கொண்ட இரவிலும் துணைக்கு வந்த தாரகை தூரமெங்கே போகிறாய்?
அட என் அம்மா தந்த சோற்றிலும் பாட்டி சுட்ட வடையிலும் நட்பு கண்ட இரவிலும் துணைக்கு வந்த தாரகை நீ தூரமெங்கே போகிறாய்? என்ற பெயரின் பேரியே உன்ற பெயரை கொண்டதால் ஒளித்தே ஓடப் போறியா, இல்லை ஒன்றாய் சேரப் போறியா? அட என்ற பெயரின் பிரதியே உன்ற பெயரை கொண்டதால் நீ ஒளித்து ஓடப் போறியா, இல்லை ஒன்றாய் சேரப் போறியா? காலம் கடந்த போதிலும் உன் நினைவைச் சுமக்கும் மனதுக்கு பாரமேதுமில்லையாம். வார்த்தை ஒன்று சொல்லு நீ, வந்தே நிற்பேன் உன் வாசலில். அட இந்த காலம் கடந்த போதிலும் உன் நினைவைச் சுமக்கும் என் மனதுக்கு பாரமேதுமில்லையாம். உன் வார்த்தை ஒன்று சொல்லு நீ, வந்தே நிற்பேன் உன் வாசலில். நீ இல்லாத நிமிடத்தில் நினைவு சுமந்து கிடக்கிறேன். அட நீ இல்லாத நிமிடங்களில் உன் நினைவு சுமந்து கிடக்கிறேன். நித்தமுந்தன் வரவுக்காய் யாகம் செய்து வாழ்கிறேன். நினைவைச் சுமக்கும் மனதுக்காய் உன் மௌனம் கலைக்க மாட்டியா? நிலவே நீ இல்லாத நிமிடத்தில் நினைவு சுமந்து கிடக்கிறேன். நித்தமுந்தன் வரவுக்காய் நான் யாகம் செய்து வாழ்கிறேன். நினைவைச் சுமக்கும் மனதுக்காய் உன் மௌனம் கலைக்க மாட்டியா?